கர்ப்பப்பைய பலப்படுத்தக்கூடிய தென்னம்பூ அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்

ஒரு டெலிவரிக்கு அப்புறமா அந்த கர்ப்பப்பையோட தசைகள் வந்து இழந்து போகுதுன்னு சொல்லலாம் அதே மாதிரி கர்ப்பப்பையில் வந்து தொடர்ந்து அதை ஸ்டிம்லேட் பண்ணக்கூடிய மாத்திரைகள் ஓரல் பில்ஸோ இல்லை வந்து அந்த கர்ப்பப்பையை தூண்டக்கூடிய மாத்திரைகள் சில பேர் வந்து பெயினை குறைக்கிறதுக்காக பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வழிகளை குறைக்கிறதுக்காக மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க இல்லை பீரியட்ஸை வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்காக அதை வந்து டிலே பண்ணுறதுக்காக சில மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க இதனால் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த மாதிரி பலகீனமாகும் என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் வரும் கர்ப்பப்பை வந்து வீக்கம் அடைஞ்சு பல்கி யூட்ரஸ் கண்டிஷன் அப்படிங்கிறது வரலாம் இல்லை ஒரு சிலருக்கு ஹார்மோனல் இம்பாலன்ஸ் இருக்கும் பொழுது கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து உருவாகும் இந்த மாதிரி ஃபைப்ராய்டு கட்டிகள் உருவாகும் பொழுது கர்ப்பப்பை வந்து அடிக்கடி சுருங்கி விரிகிறதுனாலையும் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்த கட்டிகளோட அளவு வந்து பெரிதாகும் பொழுதும் அந்த பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகும் பொழுதும் கர்ப்பப்பை வந்து பலகீனமானதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லை ஒரு சிலர் வந்து அதிகமாக வெயிட் தூக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும் ஸோ நிறைய மாடிப்படி ஏறணும் வெயிட் தூக்கணும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறது இது இல்லாமல் ஒரு சிலருக்கு அந்த கர்ப்பப்பைக்குள்ளே ஏதாவது வளர்ச்சிகள் இருந்தாலோ இல்லை வந்து அதுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனை தொடர்ந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த மாதிரி கர்ப்பப்பை பலகீனமான என்னென்னலாம் அறிகுறிகள் வந்து இருக்கும் அப்படின்னா அடி வயிற்றில் எப்போவுமே ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும் அதே மாதிரி மாதவிடாய் வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பப்பை கீழே இறங்குறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது ஸோ அந்த கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த தென்னம்பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம் இதே மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குமே முக்கியமாக டெலிவரி ஆன பிறகு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது அடிவேட்டரில் வந்து ஒரு அசௌகரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும் அப்பப்போ நீங்கள் வந்து தென்னம்பூவை வந்து மோர் கலந்து எடுத்துக்கலாம் முக்கியமாக பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த மூன்று நாட்களில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கர்ப்பப்பை நல்லா பலப்படும் ஸோ இந்த தென்னம்பூ மோர் எப்படி செய்கிறாங்க நம்ம இப்போ பார்க்கலாம் கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய தென்னம்பாலை மோர் எப்படி செய்ய நம்ம பார்க்கலாம் ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது முதல்ல பார்த்துக்கலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தென்னம்பூக்கள் இது கூட நூறு எம்எல் அளவுக்கு மோர் கூடவே ஒரு பிஞ்சளவுக்கு இந்துப்பு தென்னம்பூக்கள் இது கூட மோர் வந்து வந்து சேர்த்துக்கலாம் இப்போ இந்த தென்னம்பலை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு இந்த தென்னம்பூக்கள் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அதனால வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து மிக்சியில வந்து அரைக்கிறது நல்லது ஒரு சின்ன வெங்காயம் கூட வந்து இதில் சேர்த்துக்கலாம் ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்தத்தோட அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் நான் உங்களுக்கு அதிகமாக உதிரப்போக்கு போறதுனால ஸோ அப்போ நீங்க வந்து ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ரத்த உற்பத்தி வந்து அதிகப்படுத்தும் கர்ப்பப்பை பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள் மூலம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தென்னம் பாலை மூரை வந்து வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் முதல் நாள் ரெண்டாவது நாள் மூன்றாவது நாள் காலையில் வெறும் வயதில் எடுத்துக்கணும் ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு காலை உணவை எடுத்துக்கிறது நல்லது அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உதிரப்போக்கும் கட்டுப்படும் கர்ப்பப்பையும் பலப்படும் இந்த தென்னம்பூ மோர் எப்படி செய்கிறது நம்ம பார்த்தோம் இது தென்னம்பூ வந்து ஒரு கைப்பிடி அது கூட வந்து மோர் கலந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் இது கூட ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்தும் வந்து பயன்படுத்தலாம் அந்த மாதிரி பயன்படுத்தும் போது மூலம் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும் ஸோ தென்னம்பூக்கள் வந்து நல்லா வெடிக்காத தென்னம் பாலையாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம் ஸோ தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து நமக்கு கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடியது அதே மாதிரி வந்து இரட்டு பூ ப்ளவல்ஸ் ரொம்ப சரி செய்யக்கூடியது ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களினுடைய குறைபாடுகளையும் வந்து சரி செய்யக்கூடியது இந்த தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்க ஸோ எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த தென்னம்பூவில் வந்து பால் சேர்த்து பாயாசம் மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடலாம் ஸோ இது வந்து குழந்தைகளுக்குமே வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துவர்ப்பான உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை நம்ம இனிப்பு புளிப்பு ஈவன் கசப்பு கூட வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் உப்பான உணவு பொருட்களுமே வந்து நம்ம சேர்த்துக்குறோம் துவர்ப்பான உணவுப் பொருள் அப்படிங்கிறது நம்மளுடைய உணவுகள்ல வந்து இப்போல்லாம் இல்லை ஸோ வாழைப்பூ அதே மாதிரி நல்ல ஒரு துவர்ப்பான பொருள் அதே மாதிரி இந்த தென்னம்பூ இந்த தென்னம்பூவில் வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு இது கூட பால் அது கூட வந்து நீங்கள் ஜெவ்வரிசி இதெல்லாம் சேர்த்து பாயாசம் மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம் ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வயிறு வந்து சுத்தமாக முக்கியமாக அவங்களுக்கு மழைக்குடலை உண்டாகக்கூடிய கிருமிகள் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஆசன வாயில் வந்து அடிக்கடி வந்து வெளித்தல்வது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தென்னம்பூனால செஞ்சு அந்த பாயாசம் மாதிரி கொடுத்துட்டு வந்தோன்னா நல்ல மாற்றங்களை பார்க்கலாம் கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக தென்னம்பூவை நம்ம வந்து பயன்படுத்தலாம் உங்களுக்கு இந்த தென்னம்பூ கிடைச்சிது அப்படின்னா இந்த தென்னம்பூ மோர் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை மார்ச் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும் சந்தித்து ஐந்தாம் வாரம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் முப்பத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் சௌமியா அம்பத்தூர் டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மங்கையரகரசி வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் சுபாஷினி திருவண்ணாமலை டாக்டர் சரஸ்வதி சேலம் டாக்டர் ஷர்மிளா திருச்சி டாக்டர் மரியா கிறிஸ்டினா தஞ்சாவூர் டாக்டர் மாலதி கோயம்புத்தூர் டாக்டர் லலிதா மதுரை டாக்டர் ஜெபஷின் நாகர்கோவில் ஓசூர் டாக்டர் சந்தியா டாக்டர் அமிர்தா பெங்களூர் டாக்டர் நவ்னீத் ஹைதராபாத் டாக்டர் சித்தார்த் மும்பை பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம் முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம் ஒன் சிக்ஸ்